Exam vision academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். Group 4 2025இல் கேட்கக்கூடிய தலைப்புகள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்பு தலைப்பில் இந்திய தேர்தல் ஆணையம் டாபிக் இன்னைக்கு பார்க்கலாம். 1950 ஜனவரி 25ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்டது. ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் அமைப்பானது ஒரு தலைவர் இரண்டு உறுப்பினர் கொண்ட அமைப்பாக செயல்படுகிறது. இந்தியாவில் ஆறு வகையான தேர்தல்களை நடத்துகிறது. ஆர்டிகல் 324A முதல் ஆர்டிகல் 329 வரை தேர்தல்கள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் 326 வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி கூறுகிறது. இந்தியாவில் 18 வயது நிறைவடைந்த அனைவரும் தேர்தல்களில் வாக்களிக்கலாம். ஆர்டிகல் 329 தேர்தல் நடைமுறையில் நீதிமன்றம் தலையிட இயலாது என கூறுகிறது. தலைமை தேர்தல் ஆணையர் பதவிக்காலம் 6 வருடம் அல்லது 65 வயது வரை பதவியில் நீடிக்கலாம். EXAM VISION சேனலை தொடர்ந்து பாருங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்க்க நம்ம EXAM VISION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இந்திய தேர்தல் ஆணையம் தொடர்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கேள்விகள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற அமைப்பு, தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர், இது மாதிரி எந்த கேள்விகள் வேண்டுமானாலும் இந்த தலைப்பில் கேட்கலாம். ஸோ ஷார்ட்டாக நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த கிளாஸில் இந்திய தேர்தல் ஆணையம் தொடர்பாக மேலும் சில கேள்விகளை பார்க்கலாம். Thank you.